ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் இஸ்ரேல் ஈரான் மோதல் பற்றி. Operation Rising Lion மூலியமாக வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னே வந்து அவங்க தாக்குதல் ஆரம்பித்தாங்க. அதாவது ஈரானோட அணு உலை இதெல்லாமே வந்து தாக்குதல் நடந்துகிட்டு இருந்தது. இதில் வந்து பல விஞ்ஞானிகள் அப்புறம் இராணுவ தலைவர்கள்லாம் உயிரிழந்திருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். இன்றைக்கி நிலமை இன்னும் மோசமாக தான் போயிட்டுருக்கு. ஹச்க்வசம் அப்படின்ற ஒரு பேருள்ள ஒரு கைடட் பேலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லலாம், முதன் முறையாக இஸ்ரேல் மீது லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸையும் டெல் அவிவ் ஜெருசலேமுக்கு அனுப்பியிருக்காங்க. சில தாக்குதல்களை இஸ்ரேலோட அயன்டோம் சிஸ்டம் தடுத்தாலும் சில மிசைல்ஸ் நேரடியாக வீடுகள் மீது விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈரான் பக்கம் எழுபத்தி ரெண்டு எட்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இஸ்ரேல் பக்கம் பதிமூணு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. முந்நூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது. மக்கள் பாம் ஷெல்டர்ஸ்க்கு ஓடி அப்புறம் வந்து சில வீடுகள் வந்து முற்றிலுமாக வந்து சேதமடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மோதலால் உலகமே ஒரு பதட்டமயமாயிருக்கு. யூஎஸ், யூஎன், யூகே எல்லாரும் உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஆனால் இரு நாடுகளும் சமாதானம் பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வார் மோடில் தான் இருக்காங்க. எண்ணெய் விலை வந்து ஒம்பது பர்சன்டேஜ் கிட்ட வந்து உயர்ந்திருக்கு. உலக பங்குச்சந்தை கீழே விழுந்துருச்சு. இந்தியா, யூரோப், அமெரிக்கா எல்லா நிறுவனங்களும் ட்ராவல், ஷிப்பிங் சர்வீஸ்களை வந்து லிமிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு என்ன சொல்கிறாருன்னா, ஈரான் சமாதானம் பேச மாட்டான் என்றால் இது தொடர்ந்து போ போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஈரானுடன் அதாவது இது ஆரம்பம் தான், ரியல் ரிவெஞ்ச் வந்து இனிமேல் வரும் அப்படின்ற மாதிரி ஈரானும் வந்து ஈரானும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய போருக்கான அறிகுறி தான்னு பலர் சொல்கிறாங்க. மிடில் ஈஸ்ட் இப்போது வந்து மிடில் ஈஸ்ட்டும் வந்து சில தாக்குதல்களை வந்து சந்திச்சிட்ருக்கு. ஸோ என்னன்றதை வந்து டீட்டெயில்டாக அப்கமிங் நியூஸ்லலாம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கருத்தை பற்றி, இந்த போரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கருத்துக்களில் வந்து தெரிவிங்க. நன்றி.